السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وبسند المتصل منا إلى أمير المؤمنين في حديث رسول الله صلى الله عليه وسلم أبي عبد الله محمد بن إسماعيل البخاري رضي الله تعالى عنه وأرضاه وأجزل ثوابه وأوفاه وحشرنا في زمرته ونفعنا بعلومه. قال: باب مناقب بلال بن رباح مولى أبي بكر الصديق رضي الله تعالى عنهما. وقال النبي صلى الله عليه وسلم: سمعت دفا عليك بين يدي في الجنة. وبه قال حدثنا أبو نعيم قال حدثنا عبد العزيز بن أبي سلمة عن محمد بن المنكدر قال أخبرنا جابر بن عبد الله رضي الله تعالى عنهما أنه قال: كان عمر رضي الله تعالى عنه يقول: أبو بكر سيدنا وأعتق سيدنا، يعني بلالا. وبه قال حدثنا ابن نمير عن محمد بن عبيد قال حدثنا إسماعيل عن قيس أن بلالا رضي الله تعالى عنه أنه قال لأبي بكر: إن كنت إنما اشتريتني لنفسك فأمسكني، وإن كنت إنما اشتريتني لله فدعني وعمل لله. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புகாரியுடைய இன்றைய பாடத்தில் மிக முக்கியமான ஒரு அம்சம், எங்களிடத்தில் தீன் வருவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மிக பக்கபலமாக இருந்த சஹாபாக்களுடைய சிறப்புகள் சம்பந்தமாக இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் சஹாபாக்களுடைய மனாக்கிபு சஹாபா என்ற ஒரு பகுதியை பதிவு செய்திருக்கிறார்கள். அதில் இப்போது வாசிக்கப்பட்ட சம்பவம் ஹதரத் பிலால் ரதியல்லாஹு தாலானு அவர்களுடைய சம்பவம். இந்த சம்பவத்தை நாங்கள் பல தடவை கேட்டிருப்போம். மிக முக்கியமான ஒருவர்தான் வரலாற்றில் சில தனித்துவமான சிறப்பம்சங்களை கொண்டவர் ஹதரத் பிலால் ரதியல்லாஹு தாலானு அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிலால் ரதியல்லாஹு அன்ஹு சிறப்பை சொன்னாங்க, நான் இன்றைய தினம் சுவர்க்கத்தில் உங்களோட செருப்பு சத்தம், நீங்கள் நடந்து போகிற சத்தம் கேட்டேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிட்டு, அது என்ன காரணம்னு கேட்டான். நீங்கள் அப்படி என்ன அமல் செய்கிறீங்க? சொன்னாங்க பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், நான் வுலூ செய்தால் எவ்வளோ குளிர்காலமாக இருந்தாலும் சரி, அதற்காக நான் இரண்டு ரக்காத்துகள் தொழுது கொள்வேன், தஹிய்யத்துல் வுலூ தொழுது கொள்வேன் என்று சொன்னார். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எங்களுடைய தலைவர், அவர் எங்களுக்கு தலைவரான ஹதரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை உரிமை விட்ட முதலாளி என்று சொல்லுவார்கள். நீண்ட ஒரு சம்பவம் ஹதரத் பிலால் ரலியல்லாஹு தஆலாவுடைய சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் அல்லாஹ்வுடைய தீனை அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
நாளாந்தம் மக்காவிலேயும் அதனை அண்டிய பகுதிகளிலும் இஸ்லாம் என்ற ஒரு மார்க்கம் வந்திருப்பதாகவும் அதனை முஹம்மது என்று சொல்லக்கூடிய ஒருவர் அபூ தாலிபுடைய பரம்பரையில் அந்த வம்ச தோற்றத்தில் உள்ள ஒருவர் குறைஷியருடைய பரம்பரையில் உள்ள ஒருவர் அதை பற்றி பேசுகிறார் என்ற செய்தி பல இடங்களுக்கு அந்த செய்தி சற்று சற்றாக பரவ ஆரம்பித்தது. அதுக்கு பின்னால் இந்த செய்தி அதை பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் கேள்விப்படுகிறது. ஒரு உண்மையான மார்க்கம் உலகத்தில் உருவாகி இருக்கிறது, அல்லாஹு தாலா அனுப்பியிருக்கிறார். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அப்போது உமையத்து இப்னு கலஃபுக்கு ஒரு அடிமையாக இருந்தார்கள். பார்ப்பதற்கு ஒரு கவர்ச்சி இருக்காது, அவர்கள் கருத்த நிறமுடையவர்களாக இருந்தார்கள். இவர்கள் உமையத்து இப்னு கலஃபிடத்தில் அவனுடைய வீட்டு வேலைகள் செய்வதற்கு பயன்படுத்தப்பட்டு வந்தார்கள். இவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இஸ்லாத்தை பரப்புகிறார் என்ற செய்தி கேள்விப்பட்டதோடு ஹதரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு வழியாக மக்காவுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார். அதற்கு பின்னால் தந்த எஜமான் உமையத்து இப்னு கலஃபுடைய வீட்டிலே இருந்து அல்லாஹ்வுடைய தீன் சம்பந்தப்பட்ட விடயங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். இதனால் உமையத்து இப்னு கலஃபுடைய பார்வைக்கு விளங்குகிறது, ஹதரத் பிலால் ரலியல்லாஹு தஆலாவுடைய சில அசைவுகள் இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவியதாக காட்டியது. உமையத்து இப்னு கலஃப் கூப்பிட்டு கேட்டான், பிலால், உன் வாழ்க்கையில உன் நடத்தையில ஒரு வித்தியாசமான சில நிகழ்வுகளை பார்க்கிறேன், உன் நடத்தையில ஒரு வித்தியாசம் விளங்குது, நீ இஸ்லாத்துக்கு போயிருக்கிறாயா, நீ முஹம்மத் கொண்டு வந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறாயா என்று கேட்டார்கள். அப்போது பிலால் ரலியல்லாஹு சொன்னார்கள், சத்தியமான மார்க்கம் இருக்கும்போது அதை எவ்வாறு என்னால் விட முடியும், அதை நான் பின்பற்ற வேண்டும். உமையத்து இப்னு கலஃபுக்கு கோபம் வந்தது. என் வீட்டில் இருக்கும் சாப்பாட்டை உண்டு வளர்ந்த நீ யாரோ ஒருவர் கொண்டு வந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய வட நடைமுறையில் எங்களுடைய மூதாதையர்கள் வணங்கிய இந்த சிலை கடவுள்களை எல்லாம் விட்டுவிட்டு நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளப் போகிறாயா, விடு என்று சொன்னார். பிலால் ரலியல்லாஹு சொன்னார்கள், அதை ஒருபோதும் நான் செய்ய மாட்டேன், இந்த தவறை நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன். உமையத்து இப்னு கலஃபுக்கு கோபம் வந்தது. உடனே செய்தி அனுப்பினான் அபூ ஜஹலுக்கு, உத்துபாவுக்கு, ஷைபாவுக்கு, நம்முடைய வீட்டுக்குள்ளாலே ஒரு முஸ்லிம் ஒருவன் வளர்கிறான், இவனை அடியோடு தரிக்க வேண்டும் என்ற செய்தி அனுப்புகிறான். அவர்கள் கொந்தளித்து வருகிறார்கள். அபூ ஜஹல் வருகிறான், உமையத்து இப்னு கலஃப், உத்துபா, ஷைபா, இந்த கொடிய காவிரிகள் எல்லாம் வந்தார்கள். வந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், நீ இஸ்லாத்தை விடுறாயா? ஒரு நாளும் விட மாட்டேன்.
மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உமையத்து இப்னு கலப் அடிக்க ஆரம்பித்தான், உதைக்க ஆரம்பித்தான், துன்புறுத்த ஆரம்பித்தான். கேட்டான், இஸ்லாத்தை விடுறாயா? விடமாட்டேன். மேலான சகோதரர்களே, ஹதரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மீது அவனுக்கு வந்த கோபத்தில் அவன் சாட்டையால் அடிக்க ஆரம்பித்தான். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை உமையத்து இப்னு சாட்டையால் அடிக்க ஆரம்பித்தான். ஏசி பார்த்தான், துன்புறுத்தி பார்த்தான், அரைஞ்சி பார்த்தான், எதுக்கும் அவர் மாறுற மாதிரி இல்லை. சாட்டை அடி கொடுக்க ஆரம்பித்தான். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு கேட்கறது சாட்டை மட்டும்தான் விளங்கும். அந்த சாட்டையை பத்தி இமாம்கள் எழுதுறாங்க, பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அடிப்பதற்கு பயன்படுத்திய சாட்டை எப்படி தெரியுமா? ஒரு அடியில பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அந்த சாட்டை முழுமையாக சுத்தி கொள்ளும். அந்த கோபத்தோடு அதனை இழுக்கும் போது பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சாட்டையோடு சேர்ந்து சுத்தி வந்து விழுவார்கள். அது மாத்திரமல்ல, அந்த சாட்டை எந்த அளவுக்கு என்றால் அந்த சாட்டை உடம்பில் எந்தெந்த இடங்களில் எல்லாம் பட்டதோ அந்த இடத்தில் உள்ள சதைகளை இழுத்து கொண்டு பீத்து கொண்டு வரும். பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சாட்டை அடி கொடுக்கப்பட்டது. ஒவ்வொரு சாட்டை அடியிலும் பிலால் ரலியல்லாஹு தஆலாவுடைய சதைகள் கிளட்டப்பட்டது. இதனால் பிலால் ரலியல்லாஹு தஆலாவுடைய சதைக்குள்ளால் மறைந்திருந்த எலும்புகள் தெரிய ஆரம்பித்தது. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்போது உமையத்து இப்னு கலஃப் கேட்கிறான், இஸ்லாத்தை விட்றாயா? விடமாட்டேன், விடமாட்டேன். உமையத்து இப்னு கலஃப் சரியான கோபம். அந்த இரத்த காயங்களோடு மதீனாவுல ரெண்டு காலையும் கட்டி சிலருடைய கையில கொடுத்தான். இவன் மதீனாவுல எல்லா இடம், மக்காவுல எல்லா இடம் இழுத்து தெரியும். கரடு முரடான பாதை. அந்த பாதைகள் அதில் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முகம் குப்புற போடப்பட்டு கால்கள் ரெண்டும் கயிற்றால் கட்டப்பட்டு இழுத்து செல்லப்பட்டார்கள். முகமெல்லாம் அடையாளம் தெரியாத அளவுக்கு காயம் ஏற்பட்டது. அதுக்கு பின்னால போய் கேட்டான், இஸ்லாத்தை விட்றாயா? விடமாட்டேன். உமையத்து இப்னு கலஃபுக்கு கோபம், இரத்தம் ஒரு பக்கம் கசீதி, இரவு பகலா அடி விழுவுது, இரத்த காயம் ஏற்பட்டிருக்குது. கடுமையாக அதில் பிலால் ரலியல்லாஹு கஷ்டப்பட்டார். அதுக்கு பின்னால கேட்கிறான் கேட்கிறான், பிலால் ரலியல்லாஹு விடுற மாதிரி இல்லை. உமையத்து இப்னு கலஃபுக்கு வந்த கோபத்துல பட்ட பகல்ல அந்த பாலைவனத்துல நல்ல நடுப்பகல்ல பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அந்த தரையில போட்டான். பாலைவனத்துல நாங்க வெயில்ல செருப்பில நம்ம நடக்கிறதுக்கே இயலாம். இரத்த காயங்கள் படிந்திருந்த அது பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பாலைவன மண்ணில் போட்டு பிரட்டி எடுத்தார். அதற்கு மேலால் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மீது ஒரு பெரிய பாரம் கல்லை தூக்கி வைத்தான். உக்ஃபுர் பி முஹம்மத், பிலால் முஹம்மதை விடு, இஸ்லாத்தை விடு. பிலால் சொன்னாங்க, லா லா அஹதுன் அஹத், அல்லாஹ்வை மட்டும்தான் நம்புவேன், என்ன உயிர் போனாலும் பரவாயில்லை, நான் விட மாட்டேன்.
உமையத்து இப்னு கலஃப் அந்த கல்லுக்கு மேலால் ஏறி உட்கார்ந்து கொண்டு கேட்கிறான், இப்போது செல், இல்லாவிட்டால் உன்னை நசுக்கி விடுவேன், நீ இன்றையோடு இறந்து விடுவாய், இஸ்லாத்தை விடு. சொன்னார்கள், அஹதுன் அஹத், அல்லாஹ் ஒருவனே நம்புவேன், வேற யாருடைய எந்த அச்சுறுத்தலுக்கு நான் பயப்பட மாட்டேன் என்று சொன்னான். பிலால் ரலியல்லாஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு பின்னால் உமையத்து இப்னு கலஃப் இப்படி அநியாயம் செய்கிறான் என்ற விடயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்விப்பட்டதோட கவலைப்பட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையை விளங்கிய அது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உமையத்து இப்னு கலஃபை சந்திக்க வந்தார். வந்து கேட்டாங்க, உமையத்து இப்னு கலஃப், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு தந்தா நீ உரிமை விடுவாய், உனக்கு எவ்வளவு தரணும்? உமையத்து இப்னு கலஃப் சொன்னான், ஒன்பது ஊக்கியா தங்கம் தரணும். ஒன்பது ஊக்கியா. இந்த கணக்குப்படி இப்ப பார்த்தா சுமாராக முப்பத்தி ஆறு லட்சம் பெறுமதியான தங்கத்தை தரணும்னு கேட்டான். உமையத்து இப்னு கலஃப் சொன்ன நோக்கம், இவனோ அசிங்கமான அழகில்லாத ஒருவரை அபூபக்கர் விலை கொடுத்து வாங்குவாரா? வாங்க மாட்டார்னு விலையை கூட்டி தான் சொன்னான். ஆனா பிலால் ரலியல்லாஹு விலை அதல்ல. ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவ்வளவு பணத்தையும் கொடுத்து வாங்கினான். உமையத்து இப்னு கலஃப் சொன்னான், நான் நினைச்சேன் அபூபக்கர் நீ வாங்க மாட்டாய் என்று, ஆனா வாங்கிட்டேன் என்று சொன்னார். பிலால் ரலியல்லாஹு சொன்னார்கள், நீ ஒன்பது ஊக்கியாக்கள் அல்ல, இதை விட பன்மடங்கு கேட்டாலும் நான் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு விலை கொடுத்து வாங்குவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று சொன்னார்கள். அதுக்கு பின்னால் அது பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெருக்கமான வாழ்க்கையில் இணைகிறார்கள். மக்காவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடே இருந்தார்கள். பிரயாணத்தில ஊர்ல இருக்கும் போது, ஹிஜ்ரத்தின் போது இரவு பகலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தவர் அது பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ் கொடுத்த சிறப்பும் யாருக்கும் கொடுக்காத சிறப்பு. நாங்க நீங்க தொழுகை நிறைவேற்றின நன்மை அதில் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இருக்கிறது. அவர்கள் தான் முதலாவது அதான் சொன்னவர்கள். அதானுடைய பொறுப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வழங்கப்பட்டது. மிகப்பெரிய பொறுப்பு அது, ஆயுள் கால பொறுப்பு, இடைக்கால பொறுப்பு அல்ல. அவ்வளோ பெரிய கண்ணியத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு தஆலா கொடுத்தாங்க. பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எவ்வளோ நெருக்கமாக இருந்தார்கள் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை போன்று தொழுவார்கள், அவர்கள் பேசுவதை போன்று பேசுவார்கள், அவர்களுடைய கொடுக்கல் வாங்கலை போன்று கொடுக்கல் வாங்கல் செய்வார்கள். முழு வாழ்க்கையும் குர்ஆன் ஹதீஸுடைய முறையில் அவங்க செஞ்சு வந்தாங்க. அவர்களுக்கு அந்த காலத்தில் பேர் சொல்லப்பட்டது லில் ரசூலில்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நின்றா நிழல் இருக்காது, நாங்க நின்றா எங்களுக்கு நிழல் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நின்றா அவங்களுக்கு நிழல் இருக்காது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நிழலுக்கு நிகராக இருப்பவர் அதை பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று சஹாபாக்கள் புனை பேர் சூட்டினார்கள். அவ்வளோ நெருக்கம்.
எந்த அளவுக்கு என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தில் ஊர்ல எங்க இருந்தாலும் அவர்களோடு இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவு நேரம் வீட்டில தூங்கி இருப்பாங்க. பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தஹஜ்ஜுடைய நேரம் ஃபஜ்ருடைய அதானை சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டு வாசல்ல உட்கார்ந்து கொண்டிருப்பாங்க தண்ணீர் பாத்திரங்களோடு. வுது செய்ய கொடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷப்படுத்தணும் என்பதற்காக வேண்டி அவ்வளோ இரக்கமாக அன்பாக இருந்தவர்கள் அந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை மிக கண்ணியப்படுத்தினார். எந்த அளவுக்கு என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த காலத்தில் மிக பெருமதியான மூன்று ஆடைகள் அனுப்பப்பட்டது. அதில் ஒன்றை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்தார். அடிமையாக இருந்தவர், மக்களால் கணக்கெடுக்கப்படாமல் இருந்தவர், எப்பை தீனுக்குள்ளால் வந்தாரோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை கண்ணியப்படுத்தினார்கள். தீன் அவர்களை கண்ணியப்படுத்தியது. பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக நெருக்கமாக இருந்து இரவு பகலாக அல்லும் பகலுமாக எல்லா நேரத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஏக்கத்துல தவிச்சார். எங்க போனாலும் போகணும் வரணும் என்ற ஏக்கம். ஆனால் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கடுமையான வாழ்க்கையில பெரிய ஒரு கவலையான ஒரு கட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துடைய நேரம் வந்துச்சு. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிலால் ரலியல்லாஹு பொறுப்பு கொடுத்தா, நீங்க தான் ஆயுள் காலம் அது அந்த பொறுப்பை கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மௌத்தான செய்தி கேட்டதோட ஹதரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மனம் உடைஞ்சு போனாங்க. மிக கவலைப்பட்டாங்க, கடுமையாக கஷ்டப்பட்டாங்க, தேம்பி தேம்பி அழுதாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழப்பை அவர்களால் தாங்கவே முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாகி ஜனாசா வைக்கப்பட்டிருக்கிறது. லுஹருடைய நேரம், அதான் சொல்ல வேண்டிய நேரம். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுக்கு எதுவுமே விளங்கல. நபி ஸல்லல்லாஹு அழுகையில அவங்க புலம்பிக் கொண்டிருக்கிறாங்க. சஹாபாக்கள் போய் சொன்னாங்க, பிலால் அதானுடைய நேரமாயிட்டு அதான சொல்லுங்க. கஷ்டப்பட்டு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அதான சொல்ல ஆரம்பிக்கிறார். அதான சொல்லி கொண்டிருக்கும் போது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் போது அந்த வார்த்தையை சொல்ல முடியாமல் அது பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மங்கி கீழே விழுந்தார்கள். இரவு பகலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிவை எண்ணி அழுதவர் அது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை கேட்டா கூட அவங்களுக்கு மயக்கம் வந்துடும், அவ்வளவுக்கு ஏங்கினாங்க. பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அதான் சொல்றாங்க. ஒரு நாள் கஷ்டப்பட்டு அதான் சொன்னாங்க, ரெண்டாவது நாள் அதான் சொன்னாங்க, கஷ்டப்பட்டு சொன்னாங்க, மூணாவது நாள் அதான் சொல்லி பார்த்தாங்க. நபி அவர்கள் தந்த பொறுப்பு, நான் இதை விட்டு விலகக்கூடாது என்று கஷ்டப்பட்டு அந்த பொறுப்பை செய்ய பார்த்தாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பொறுப்பை செய்ய முடியல. ஹலீஃபாவாக இருந்த அது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் பிலால் ரலியல்லாஹு வந்தாங்க. யா ஹலீஃபத ரசூலில்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கலீஃபாவே அபூபக்கரே, மிகப்பெரிய ஒரு உதவி எனக்கு செய்ய வேண்டும். கேட்டாங்க, என்ன செய்யும்? பிலால் ரலியல்லாஹு சொன்னாங்க, எனக்கு இதற்கு பின்னால அதான் சொல்ல இயலா, எனக்கு இதற்கு பின்னால அதான் சொல்ல இயலா, என்னைட்ட தந்த பொறுப்பை நீங்க வாங்கிடுங்க. அபூபக்கர் சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களோட ஆயுள் கால பொறுப்பா தந்திருக்கிறார், நான் எப்படி உங்களோட பதவியை கலட்டுறேன், நீங்க தான் இருக்கணும், நீங்க மட்டும்தான் முஅத்தினா இருக்கணும். சொன்னாங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, என்னால ஏலா, மதீனாவுல எங்க பார்த்தாலும் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்த பாதைகள் எனக்கு கவலையை தருது, அவர்களோடு இருந்து பேசிய இடங்கள், அவர்களோடு நிழல் பாரிய மரங்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது நீ முழுக்க முழுக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைப்பாகவே இருக்குது, எனக்கு மதீனாவுல இருக்க விருப்பம் இல்லை, நான் போறேன், என்னை விடுங்க. அபூபக்கர் சொன்னாங்க, பிலால் அந்த வேலையை மட்டும் செஞ்சிடாதீங்க, நான் அனுமதி தரவே மாட்டேன். அதுக்கு பின்னால் அதான் சொல்றாங்க சொல்றாங்க ஏனா கடைசியா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் சந்திக்கிறாங்க. சந்திச்சுன்னு சொன்னாங்க, யா கலீஃபத ரசூலில்லாஹ் அபூபக்கர், அபூபக்கரே, அத பிலால் ரலியல்லாஹு தஆலா வந்து உங்கள்கிட்ட அதான் பொறுப்பை வேற ஆள்கிட்ட பொறுப்பு கொடுக்க சொல்லி கேட்டாங்க, நீங்க ஏழாண்டு சொல்லி கொண்டிருக்கிறீங்க, நான் உமர் சொல்றேன் நீங்க கொடுங்க, அவர் மதீனா விட்டு போறதுக்கு அனுமதி கொடுங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய விஷயத்துல அது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடையில முரண்பாடு வருது. உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, அவரை விடுங்க, மதீனா விட்டே போகட்டும். அபூபக்கர் சொல்றாங்க, இல்ல நான் விட மாட்டேன், அவர் இங்கதான் இருக்கணும். ரெண்டு பேருக்கும் இடையில கருத்து முரண்பாடு. கடைசி அபூபக்கர் சொன்னாங்க, அவரிடம் சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர், இந்த பிலால் மௌத்தானால் அந்த மௌத்துடைய பழியை நீங்க தான் சுமக்க வேண்டும். அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இருந்த ஏக்கத்தினால், அந்த பாசத்தினால் அவருடைய பேரை உச்சரிக்கும் போது அவர் கவலை அடைந்து மயங்கிறார். அவர் மதீனா விட்டு போறதுக்கு அனுமதி கொடுங்க. ஆகிய பின்னால் அனுமதி கொடுக்கிறாங்க. அது பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்கா மதீனாவுல இருந்து ஷாமுக்கு போறாங்க. ஷாமுக்கு போறாங்க. உஸ்துல் காபா என்ற கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹதரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா ஷாமுல போய்த்து இருபது வருஷம் வாழ்ந்தார். இருபது வருஷமும் அவனோட மனைவி சொல்றாங்க, எப்பெல்லாம் அதானுடைய சத்தம் கேட்குமோ முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னா பிலால் ரலியல்லாஹு மயங்கி விழுகிறாங்க. இருபது வருஷம் கடந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை, பலஸ்தீனை கைப்பற்றுவதற்காக வேண்டி போறாங்க. இடையில ஷாமுக்கு போய் அதை பிலால் ரலியல்லாஹு தஆலா சந்திக்க போறாங்க. அங்க போய் சந்திக்க பார்த்தா பிலால் ரலியல்லாஹு தஆலா கொஞ்சம் உடம்பு வயது முதிர்ந்து இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு போய் பிலால் ரலியல்லாஹு தஆலா போய் சொல்றாங்க, பிலால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கேட்ட அதான கேட்கறது ஆசையா இருக்கு.
பிலால் ரலியல்லாஹு தஆலா பத்தி உமர் ரலியல்லாஹு நினைச்சாங்க, இவர் பழைய மாதிரி அந்த ஏக்கம் கவலையில் இருக்க மாட்டார், இருபது வருஷம் ஆயிட்டே கொஞ்சம் மறந்திருப்பார்னு நினைச்சாங்க. பின்னால திரைக்கு பின்னால் இருந்த மனைவி சைக்கிணை செய்ய பார்க்கிறா, ஆனா மகரம் பேணணும், அதனால கடும் கஷ்டப்பட்டாங்க, அந்த தகவலை சொல்ல முடியாது. பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஏலா ஏலான்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கலீஃபா கேட்டுட்டாரே என்று பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதானை சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். அப்போது பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் போதும் அது கீழே மயங்கி விழுந்து விட்டார்கள். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம்கள் எழுதுகிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சு வார்த்தையை கேட்டாலும் சஹாபாக்களுக்கு அவங்களோடு இருந்த நெருக்கம் நேசம் இருபது வருஷம் அல்ல, எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் மறக்கலாம் போச்சு. அவங்கள பத்தி சொல்றாங்க, அத பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மௌத்தானது எப்படி தெரியுமா? அவங்களுடைய வஃபாத் மனைவி சொல்றாங்க, அத பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதான் சொல்ல ஆரம்பித்தார்கள். அதானை சொல்லிக் கொண்டிருக்கும் போது அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் போது தான் உயிரும் பிரிந்தது. ஆகிய பின்னால பாபுல் அர்பைன் என்ற இடத்தில் பிலால் ரலியல்லாஹு அடைக்கப்பட்டார். சொல்ல வரக்கூடிய பாடம் என்னென்றா, சஹாபாக்கள் எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிச்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்களை எவ்வளவுக்கு மதிச்சாங்க. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, பிலால் ரலியல்லாஹு தஆலாவுடைய செருப்பு சத்தத்தை, நடந்து போகும் சத்தத்தை நான் சொர்க்கத்தில் கேட்டேன் என்று சொன்னார். அவ்வளோ சிறப்பு அல்லாஹ் கொடுத்தார். எப்ப ஒரு மனிதன் தன்னை வாழ்க்கையில தீன் எடுப்பானோ அல்லாஹு தஆலா அவர்களை கண்ணியப்படுத்துவான். எனவே சஹாபாக்களுடைய பாடம் இங்கே பதியப்பட்டதுடைய நோக்கம் வெறுமனே தகவலுக்காக வரலாறுக்காக அல்ல, நாங்களும் சஹாபாக்களாக மாறுவோம், எங்களோட வாழ்க்கையும் சஹாபாக்களுடைய வாழ்க்கையாக மாறும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை கேட்டாலே சஹாபாக்களுக்கு விருப்பம் இல்லை, அவங்களுக்கு மயக்கம் வருது, கஷ்டப்பட்டாங்க, உயிர் அச்சுறுத்தல் வருது. உமையத்துல் கபல் எவ்வளவு தொந்தரவு கொடுத்தான், தீனை விட தயார் இல்லை. ஆனா நாங்க சின்ன சின்ன விஷயத்துக்கு மார்க்கத்தை விட தயார், அல்லாஹ்வுடைய தீனை உதாசீனம் செய்ய தயார், வட்டியில கை வைக்க தயார், மார்க்கத்தை முரணாக செய்ய தயார், எவ்வளோ தவறுகளை செஞ்சு முடியும். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்கள் உயிர் போனாலும் பரவாயில்ல, தீனுக்கு அப்பால எதை பத்தியும் நான் யோசிக்க மாட்டேன். இது சஹாபாக்கள்ட பண்பு. எனவே நாங்களும் சஹாபாக்களுடைய பண்புள்ளவர்களாக மாற வேண்டும். அந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கை அதிகம் நாங்க பேசுவோம். உலகத்தில அவரை பத்தி இவரை பத்தி அந்த பிளேயர் அந்த நடிகர் இவர்களை பத்தி பேசுறோம். இவங்களோட வாழ்க்கையில என்னத்தை சாதிச்சு கிழிச்சாங்க. சஹாபாக்களோட வரலாறை பாருங்க, ஒவ்வொரு வாழ்க்கையும் மிக ஆச்சரியம்.
நான் தொழில் செய்றேன், தொழில்ல சஹாபாக்களோட வரலாறு படிக்கணும். குடும்ப வாழ்க்கையில சஹாபாக்களோட வரலாறு படிக்கணும். சமூக வாழ்க்கையில சஹாபாக்களோட வரலாறு படிக்கணும். அரசியல சஹாபாக்களோட வரலாறு படிக்கணும். படிச்சா வாழ்க்கையில தோத்து போக மாட்டோம். மிக இலகுவான வாழ்க்கை சஹாபாக்களுடைய வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கை. நாங்க உலகத்தில் அவரை பார்த்து இவரை பார்த்து வளர்றோம், யகூதியத்துடைய சிந்தனையில இருக்கிறோம். கடைசியில் எங்க போய் முடியுது? தற்கொலையில போய் முடியுது. கடைசியில் எங்க போய் முடியுது? இஸ்லாத்தை விட்டு போறார். கடைசியில் எங்க போய் முடியுது? உலகத்துல யார் யாரையும் உம்மா வாப்பா பிள்ளைகளையும் காட்டுறாங்க. கடைசியில வாப்பா உம்மாவுக்கு நஞ்சு கொடுத்து சாகடிக்கக்கூடிய நிலைமைக்கு பிள்ளைகள் வந்துட்டாங்க. படத்தை காட்டி, எவனையோ ஒருத்தனை காட்டி, போனை காட்டி வளர்க்கிறாங்க, சஹாபாக்களை காட்டல. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில தகவல்கள் கேள்விப்படுகின்ற போது சஹாபாக்களை பற்றி படிச்சு கூட அவர் வந்த விபரீதம். மகன் கேட்கிறார், மகனை எத்தனையோ நாட்டுக்கு அனுப்பி கஷ்டப்பட்டு ஆளாக்கினேன், உம்மாவை நஞ்சு வச்சு கொல்லலாமா? மார்க்கத்துல அனுமதி இருக்குதாண்டி சட்டம் வந்து கேட்கிறார். நம்மட ஊர்ல வேற எங்கே ஜப்பான் கொரியாவுக்கு போக தேவையில்லை. பாப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு ஆளாக்கினார், உம்மா எவ்வளவு பட்டு கஷ்டப்பட்டு ஆளாக்கியிருப்பாங்க. எத்தனை நாட்டுக்கு அனுப்பி இரவு பகலாக தண்ட வேர்வையை சிந்தி அவ்வளோ கஷ்டப்பட்ட மகன் உம்மா வீட்டில வயசு போயிட்டு கொஞ்சம் சத்தம் போடுறா, மனைவிக்கு உம்மாவுக்கும் இடையில கொஞ்சம் சின்ன சின்ன தகராறு வருது. மகன் வந்து கேட்கிறார், உம்மாவுக்கு மருந்துல நஞ்சு கொடுத்து கொல்லலாமா? நேரடியா வந்து கேட்கிறார். அந்த அளவு போயிடுச்சு. காரணம், சஹாபாக்களை காட்டல, தீனை படிச்சு கொடுக்கல, அல்லாஹ் ரசூலை பத்தி கொடுக்கல, தீனை கொடுக்கல, பாப்பா உமாவுக்கு நஞ்சு வச்சு கொள்ற நிலைமை. எனவே அல்லாஹ்வின் அடியார்களே, எனவே இதிலிருந்து நாங்கள் பெற வேண்டிய பாடம், நாங்களும் சஹாபாக்களுடைய சிறப்பை வழங்கி நேசிப்பதோடு எங்களோட வாழ்க்கையை மாற்ற வேண்டும். நம்முடைய குடும்பத்திலும் சஹாபாக்களான ஆண்கள் பெண்களை உருவாக்குவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவருக்கும் நல்ல புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி அலா குல்லி ஹால். اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم اغفر لنا ولوالدينا ولإخوتنا ولأخواتنا ولأساتذتنا ولجميع المسلمين والمسلمات. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله وسلم على النبي الأمي وعلى آله وصحبه أجمعين. والحمد لله.